Welcome to VOT Films. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்துல 1972ல ஜெர்மனி நாட்டோட மியூனிச் நகரத்துல ஒலிம்பிக்ஸ் நடந்துச்சு. ஆனா அங்க விளையாட போன ஒலிம்பிக்ஸ் வீரர்களுக்கு அதை விட ஒரு கொடூரமான சம்பவம் நடந்துச்சு. தீவிரவாதிகள் சில பேர் அங்க விளையாட வந்த விளையாட்டு வீரர்களை கடத்தி போட்டு தெரியல. அதுக்கப்புறம் கடுப்பான இஸ்ரேல் கவர்மெண்ட் அவங்களுடைய சீக்ரெட் ஏஜென்ட்களை அனுப்பி இந்த கடத்தலுக்கு காரணமான ஒவ்வொரு தீவிரவாதியும் தேடி தேடி வேட்டையாடின ஒரு உண்மை கதையை தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்தோட பேரு மியூனிச். படத்தோட முதல் சீன்லயே மியூனிச் நகரத்துல 1972வது வருஷம் ஒலிம்பிக்ஸ் கேம் நடக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி சில விளையாட்டு வீரர்கள் நைட் யாருக்கும் தெரியாம வெளியே சுத்திட்டு வராங்க. செவுரேறி குதிச்சு போனவங்க லேட் நைட்டு திரும்ப வர்றப்போ அங்க இன்னும் சில விளையாட்டு வீரர்கள் நிக்கிறதா பாக்குறாங்க. ஆளுங்க போட்டுக்க ட்ரெஸ்ஸா பார்த்தா அத்லெட் மாதிரி இருக்கு, இங்க நிக்கானுங்களே செவுராறு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஒலிம்பிக்ஸ் வில்லேஜுக்குள்ள கூட்டு போறாங்க. ஆனா ஹெல்ப் பண்ண இந்த பயலுக்கு தெரியாது அவங்க ஆட்டுத்தோல்ல பொருத்தி இருக்கிற ஓனாயின்னு. உள்ள போவோமே தனியா போய் அவங்க கையில வச்சிருந்த பைக்குள்ள இருந்து ஏகப்பட்ட துப்பாக்கிகளை எடுத்து செட் பண்ணிட்டு இஸ்ரேல் நாட்டு விளையாட்டு வீரர்கள் தங்கி இருந்த அந்த பில்டிங் குள்ள போடுறாங்க. அவங்க எல்லாரையும் பணைய கைதிகளை பிடிச்சிடுறாங்க. அன்னைக்கு காலையில எல்லா நியூஸ்லயும் இதுதான் ஹெட்லைன்ஸ். அந்த பில்டிங்குள்ள அத்லெட்டுகளை பிணைய கைதிகளை பிடிச்சு வச்சிருக்கிற இவங்க பிளாக் செப்டம்பர் அப்படிங்கிற ஒரு தீவிரவாத இயக்கம். இஸ்ரேல் நாடு பிடிச்சு வச்சிருக்கிற 200 அரசியல் கைதிகளை விடுவிக்க சொல்லியும் அப்படி பண்ணலன்னா பிடிச்சு வச்சிருக்கிற அத்லெட்ஸ் எல்லாம் கொன்று வேணும் டிமாண்ட் வைக்காங்க. ஜெர்மன் அரசாங்கமும் அவங்க கூட எவ்வளவோ பேச்சுவார்த்தை நடத்தி பார்க்காங்க. ஆனா அவங்க எல்லாம் அதை கேட்கற மாதிரி இல்ல. இது சரி வராதுன்னு அந்த தீவிரவாதிகள் அத்லெட்ஸை கூப்பிட்டு அங்கிருந்து அவங்க நாட்டுக்கு தப்பிச்சு போயிடலான்னு 2 ஹெலிகாப்டர் வர சொல்லியிருக்காங்க. அங்க ஒரு துப்பாக்கி சூடு நடந்தது. அதுல அந்த தீவிரவாதிகள் மட்டும் இல்லாம 20 இஸ்ரேல் விளையாட்டு வீரர்களும் கொல்லப்பட்டனர். வெறியான இஸ்ரேல் அரசாங்கத்தோட மொசாத் ஏஜென்சி இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு மாஸ்டர் மைண்ட் அந்த ஒரு 11 பேரோட டீடைல்ஸை கலெக்ட் பண்ணிடுறாங்க. அடுத்த நாளே இஸ்ரேலோட முதலமைச்சர் அம்மா முன்னாடி Mossad agency Ali Hassan Salameh அப்படிங்கிற ஒருத்தனோட போட்டோவை காமிக்காங்க. இவன் தான் அந்த பிளாக் செப்டம்பர் அப்படிங்கிற தீவிரவாத அமைப்பை உருவாக்கினவனே. இதை பார்த்த முதலமைச்சர் அம்மா அவங்கள போட்டு தள்ளுறதுன்னு இவங்க முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கு மொசாத்ல இருந்து ஒரு சின்ன தனிப்படை ஒண்ணு அமைக்காங்க. அந்த சின்ன தனிப்படைக்கு தலைவன் தான் நம்ம படத்தோட ஹீரோ. அடுத்த நாள் காலையிலே ஒரு கார் வந்து இவனை வீட்டுல இருந்து பிக்கப் பண்ணிட்டு நேரா சிஎமோட வீட்டுக்கு போறாங்க. அவனை உட்கார சொல்லி விஷயத்தை சொல்றாங்க. முதல்ல இவன் கேட்கிற கேள்வி, ஒரு முக்கியமான மிஷனை நீ கையெடுத்து பண்ணுவியா? இந்த மிஷனுக்காக நம்ம நாட்டை விட்டும் உன் குடும்பத்தை விட்டும் பல வருஷம் வெளியே தங்கி இருக்க வேண்டியிருக்கும். இதை பத்தி அவன் யார்ட்டையும் பேச முடியாது. இதை பண்ண தயாரானு கேட்க ரொம்ப யோசிச்ச நம்ம ஹீரோக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க, அப்ப முதலமைச்சர் அம்மா, உன்னோட மனைவி 7 மாசம் முழுகாம இருக்கால, அவளை பத்தி தான் நீ கவலைப்படுறனா, அவளை நாங்க பாத்துக்கிறோம், நீ நாட்டுக்காக இந்த மிஷனை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பில அங்க கண்ணாடி போட்டு ஒரு ஆள் வராரு. இவர் பேர் எஃப்ரேம். இவர் தான் இந்த மிஷனுக்கான கேஸ் ஆபீசர். எப்படி இந்த மிஷனை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்னு அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோ மொசாத் ஆபீஸ்க்கு வர இவனோட கேஸ் ஆபீசர் எஃப்ரேம் வந்து ஒரு கான்ட்ராக்டை கொடுத்து அதில் சைன் பண்ண சொல்றாரு. என்னன்னா மொசாத்ல இருந்து இவன் ரிசைன் ஆகுறதுக்கான கான்ட்ராக்ட். இதுல கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் இவன் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க யாருன்னு இவனுக்கு தெரியாது. இவனோட அட்டை அடையாளம் எல்லாத்தையுமே அழிச்சிருவாங்க. இவன் பேர்ல சுவிஸ் பேங்க்ல 2 அக்கௌண்ட் ஓபன் பண்ணி ஒரு அக்கௌண்ட்ல இந்த மிஷனுக்கு தேவையான காசெல்லாம் அவங்க போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு அக்கௌண்ட்ல இவனுடைய சம்பளம். ஆனா அந்த இன்னொரு அக்கௌண்ட்ல உள்ள சம்பளத்தை இவன் மிஷன் முடியிற வரை எடுக்க கூடாது. மிஷன் அக்கௌண்ட்ல எப்பெல்லாம் காசு காலி ஆகுதோ அப்பெல்லாம் இவங்க திரும்ப போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவன் செலவு பண்ற காசு எல்லாத்துக்குமே பில் வச்சிருக்கணும். இதெல்லாம் தான் ரூல்ஸ். இது போக அவனோட மனைவியோட அக்கௌண்ட்டுக்கு மாசம் மாசம் 1 லட்ச ரூபாய் அனுப்பிடுவாங்க. இந்த ரூல்ஸ் எல்லாம் விளக்கி முடிச்சு அவனை வெளியே நடக்க கூட்டு போற எஃப்ரேம் இவன் தனியாள் கிடையாது, இவனுக்குன்னு ஒரு சின்ன டீமையும் வச்சிருக்கதா சொல்றாங்க. அதுல ஒருத்தனுக்கு வெடிகுண்டெல்லாம் செய்ய தெரியுமா. 11 பேரையும் கண்டுபிடிச்சு எப்ப இவன் கொண்டு முடிக்கணும் அப்பதான் இந்த மிஷன் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒரு பிளைட்ல ஏத்தி யூரோப்புக்கு அனுப்புறாங்க. யூரோப்புக்கு போன உடனே சுவிஸ் பேங்க்ல போயிட்டு அவன் பேர்ல ஓபன் பண்ண அந்த பாக்ஸை திறந்து பார்க்கான். அதுல கட்டுக்கட்டா பணம் இருக்கு. அதுல அவனுக்கு தேவையான பணத்தை மட்டும் எடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பி இவனுக்கு அசைன் பண்ண டீமை பாக்குறதுக்காக ஒரு வீட்டுல கூடுறாங்க. அந்த டீம்ல நம்ம ஹீரோவை தவிர 4 பேர், 2 பெரிய டிக்கெட்டு, 2 இளைய டிக்கெட்டு, கண்ணாடி போட்ட ஹபீபி சாரு, சொட்டத்தல சோமேஷ் சாரு, வெடிகுண்டு செய்யற ஜானு, அவங்க கூட இன்னொரு இளைய டிக்கெட்டு கிரேகு. அந்த சேஃப் ஹவுஸ்ல உட்காந்து எல்லாரும் டின்னர் சாப்பிடுறப்போ பேசி ஒருத்தரை பத்தி ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறாங்க. பிறகு நம்ம ஹீரோ மிஷன்ல இறங்குறான். ஜெர்மனில இருக்கிற இந்த மாதிரி தலைமறைவா இருக்கிற ஆளுகளை பத்தின இன்ஃபர்மேஷனை கண்டுபிடிக்கிறதுக்குன்னே ஒரு குரூப் உண்டு. அந்த ஆளோ நம்ம ஹீரோட்ட நீ சில பேரை கண்டுபிடிக்கணும்னு சொல்ற, அவங்க பேரை சொன்னாதானே கண்டுபிடிக்க முடியும், ஒவ்வொரு ஆளோட பேரை கண்டுபிடிக்கும் 1 கோடி ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொல்ல அதை பத்தி எல்லாம் நம்ம ஹீரோக்கு கவலை இல்லை. இறுதியா அவன் லிஸ்ட்ல இருக்கிற ஒரு 4-5 பேரை சொல்றான். அதுல அலி ஹசன் சலாமே அப்படிங்கிற பேரை சொல்லவுமே சலாமே ரொம்ப கஷ்டம், அவனை தொட முடியாது, ஆனா மத்த பேர்களை கண்டுபிடிச்சிடலாம், நீ சொன்ன லிஸ்ட்ல உள்ள மொத ஆளே இந்த ஊர்ல தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த ஆளு அரபு புத்தகங்களை இத்தாலியன் மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணி தெருவுல வச்சு வித்துட்டு இருக்கதா சொல்றான். என்னதான் அந்த பெரிய தாக்குதலுக்கு மாஸ்டர் மைண்ட்ல ஒருத்தனா இருந்தாலும் அது வெளியே தெரியக்கூடாதுங்கிறனால இந்த மாதிரி மக்களோட மக்களா தலைமறைவா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உங்களோட மிஷனை முடிக்கைக்கு காரு வேனு எது தேவைனாலும் என்கிட்ட சொல்லுங்க, காசு கொடுத்தா அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரேங்க. அதெல்லாம் சரி, பில்ல மறக்காம கொடுத்துன்னு சொன்ன நம்ம ஹீரோ அடுத்த நாள் சொன்ன மாணிக்கு இவங்க டார்கெட் ஆளு அவர் டிரான்ஸ்லேட் பண்ண புக்கை உட்காந்து வித்துட்டு இருக்க நம்ம ஆளுக சுத்தி அங்கங்க நின்று ஸ்கெட்ச் போட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டிரான்ஸ்லேஷனை முடிச்சுட்டு பக்கத்துல இருக்கிற கடையில போய் பால் ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு அவர் வீட்டுக்கு போறாரு. அவர் அங்க போறதுக்கு முன்னாடியே நம்ம ஹீரோவும் ஜானும் அங்க போய் ரெடியா வெயிட் பண்றாங்க. கரெக்டா அந்த ஆளு உள்ள வந்து லிஃப்ட் ஏறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கப்போ நம்ம ஆளுங்க 2 பேரும் பின்னாடி வந்து நிக்க, யாரு பண்ணீங்கன்னு திரும்பி பார்த்தா நீங்க தான் வெயில்ஸ் வெயிட்டரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை சொல்லி கேட்காங்க. விஷயம் புரிஞ்சுக்கிட்டு அவரு எந்த பதிலும் சொல்லாம துப்பாக்கியை கீழே வைப்பா அப்படின்னு அரபி மொழியில பேசிக்கிட்டு இருக்க அப்ப ஜானு சட்டார்னு சுட ஆரம்பிக்க மாறி மாறி 2 பேரும் சுட்டு அந்த ஆளை போட்டு தள்ளிடுறாங்க. கொன்ன உடனே கட்ட கட்டன்னு அங்கிருந்து கிளம்பி ஓட வெளியே இவங்களுக்கு ரெடியா வெயிட் பண்ற அந்த கார்ல ஏறி டீம் மொத்தமும் எஸ் ஆயிடுறாங்க. பிறகு நம்ம ஹீரோ அவங்களோட முதல் டார்கெட்டை சக்சஸா போட்டதுக்காக சரக்கு அடிச்சு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க நம்ம சொட்டத்துல சோமேஷ் சார் தான் அந்த டீமோட அக்கௌண்ட்ஸ் போல இருக்க இந்த ஆளை கொல்றதுக்கு கிட்டத்தட்ட 3.5 கோடி செலவாயிட்டுன்னு சொல்லிட்டு கணக்கு எழுதிக்கிட்டு இருக்காரு. நம்ம கிரேகு ஜானி எல்லாருமே டான்ஸ் ஆடி அவங்களோட முதல் சக்சஸை கொண்டாடிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் நம்ம ஹீரோக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்த ஆளு அவனை அவனோட பாஸ்ட மீட் பண்ண கூட்டு வரான். அவனோட பாஸ் பேர் லூயி. அவங்களோட இன்ஃபர்மேஷன் சர்வீஸ் எப்படி இருந்துச்சுன்னு அவன் கேட்டுக்கிட்டு இருக்க ரொம்ப விலை அதிகமா இருக்குங்க ஹீரோ. ஆனா அதுதான் இவங்களோட ஸ்பெஷாலிட்டி. இவங்க குடும்ப குடும்பமா இதைத்தான் தொழிலா பண்ணிக்கிட்டு வராங்க. யாரை எங்க வேணாலும் கண்டுபிடிக்க சொன்னா கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க, அதுக்கு ஏத்த அமௌண்ட் கொடுத்தா. ஆனா இவங்களோட ஒரே ரூல்ஸ், கவர்மெண்ட்டுக்காக வேலை பார்க்குற யாரு கூடயும் இவங்க வேலை பார்க்க மாட்டாங்க. அதை சொல்லவுமே நம்ம ஹீரோ அவன் சில பணக்கார அமெரிக்கன்ஸ்க்காக பிரைவேட்டா வேலை பார்க்கறதா சொல்றான். அடுத்த சீன்ல நம்ம டீமோட இடத்த காமிக்காங்க. இவங்களுடைய அடுத்த டார்கெட்டான மஹமூத் ஹம்ஷரி அப்படிங்கிற ஒருத்தரோட போட்டோவை டீம் எல்லாருக்கும் கொடுக்கான். அவங்க ஆபரேஷன்ல இறங்குறாங்க. நம்ம ஜானு ஒரு நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட்டர் மாதிரி வேஷம் போட்டு அந்த ஹம்ஷரியோட வீட்டுக்கு பார்க்க வரான். அவர்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கப்போ என் ஆபீஸ்க்கு அர்ஜென்ட்டா ஒரு போன் கால் பண்ணணும், உங்க போனை யூஸ் பண்ணிக்கிடவான்னு சொல்லிட்டு பக்கத்து ரூம்ல போய் போன் போடுற மாதிரி அந்த போனோட மாடல் நம்பரு அதோட அளவு எல்லாத்தையும் பேப்பர்ல அச்சு வரைஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்ப பார்த்து அந்த ஹம்ஷரியோட பொண்ணு உள்ள வந்துடுறான். இவன் போனை அளவு எடுத்துட்டு இருக்கான்னு அவ பாத்துற அதை பார்த்த உடனே இவன் ஒரு மாதிரி அரண்டுறான். ஆனா அவளோ அமைதியா உட்காந்து சிரிச்சுக்கிட்டே பியானோ வாசிக்க ஆரம்பிச்சிடறான். அன்னைக்கு சாயங்காலம் ஹம்ஷரியும் அவரோட குடும்பமும் வீட்டுல இல்லாத நேரம் நம்ம ஹீரோ ஜானு ஹபிபி 3 பேரும் அவரோட வீட்டுக்குள்ள பூட்டை உடச்சு உள்ள புந்துடுறாங்க. உள்ள போய் அவர் வீட்டுல இருந்த போன் மாணிக்கே இன்னொரு மாடல்ல அதே கலர்ல கொண்டு வந்திருக்காங்க. வெடி பொருள் எல்லாம் வச்சு அதை ஒரு வெடிகுண்டா மாத்திடுறான். இவன் கையில ஒரு ரிமோட் இருக்கு. போனை ஹோல்டர்ல இருந்து எடுத்தா அவன் ரிமோட்ல சோப்பு லைட் எரியும். உடனே ஒரு சாவியை போட்டு திருகுனா டம்னு வெடிச்சிரும். அதை செட் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில அவன் வீட்டுக்கு வெளியே அங்கங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹம்ஷரியோட மனைவியும் பொண்ணும் காலையிலே கார்ல ஏறி எங்கேயோ கிளம்பி போயிடுறாங்க. ஹம்ஷரி மட்டும் வீட்டுல தனியா இருக்கான். அவங்க கிளம்பி போவோம். அதை பார்த்து நம்ம ஹீரோ தொப்பியை கலத்தி சிக்னல் கொடுக்க இங்க போன் பூத்துல நின்னுட்டு இருந்த ஹபிபி ஹம்ஷரியோட வீட்டுக்கு போன் கால் பண்றாரு. அவர் வீட்டு முன்னாடியே உள்ள கார்ல உட்கார்ந்திருக்கிற நம்ம ஜானு ரிமோட்ல எப்ப சோப்பு லைட் எரியும்னு அதையே பாத்துக்கிட்டு இருக்கான். கரெக்டா நம்ம ஹபிபி நம்பரை டைப் பண்றாரு. இந்த கேப்ல ஹம்சரியோட பொண்ணை கூட்டிட்டு போன காரு அவ எதையோ மறந்து வச்சுட்டு வந்துட்டான்னு திரும்ப வந்திருக்கு. கார்ல இருந்து இறங்கி அந்த குட்டி பாப்பா வீட்டுக்குள்ள ஓடுறா. அவ மறந்து வச்சுட்டு வந்தா ஏதோ தேடிக்கிட்டு இருக்கா. அதை எடுத்துட்டு கிளம்புறப்போ அவ வீட்டு போனு ரிங் ஆகுது. பாப்பாவோ நான் எடுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனை எடுத்து ஹலோ ஹலோன்னு சொல்றா. குழந்தை வாய்ஸ் கேட்கவும் ஹபிபி பேண்டுறாரு. கரெக்டா அப்பதான் நம்ம ஹீரோவும் அங்கிருந்து ரோடு கிராஸ் பண்றான். பார்த்தா அந்த பொண்ணு போன காரு வீட்டு முன்னாடி நின்னுகிட்டு இருக்கு. உடனே ஹபிபியும் நம்ம ஹீரோவும் ஜான் உட்கார்ந்திருக்கிற கார் நோக்கி ஓடுறாங்க. அங்க ஜான் கையில உள்ள ரிமோட்லயோ போனை எடுத்தவனே சோப் லைட் எரியுது. அவன் சாவி எடுத்து உள்ள போட்டு திருகுறதுக்கு ரெடியா இருக்கான். ஆனா நல்ல வேலைக்கு கரெக்டான டைம்ல வந்து நம்ம ஹீரோவும் ஹபிபியும் அவனை தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. பார்த்தா பாப்பா வீட்டுக்குள்ள இருந்து இறங்கி வந்து கார்ல ஏறி போறான். எப்பாடா இப்ப ப்ரொசீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவுமே ஹம்சரிக்கு மறுபடியும் போன் கால் வருது. போன் எடுத்த தலைவர் ஹம்சரி ஸ்பீக்கிங் அப்படின்னு சொல்ல டம்முன்னு அந்த வீடே வெடிச்சு சதறுது. 11 விக்கெட்ல ரெண்டாவது விக்கெட் போயிட்டு. ஆனா அதே நேரம் ஹம்சரி கொன்னதுக்கு பதிலடியா இஸ்ரேலோட எம்பசிக்கு ஒரு கொரியர் ஒண்ணு பேருக்கு அதை ஓபன் பண்ணவும் டம்முன்னு வெடிச்சு திறந்தவர் பீஸ் ஆயிட்டாரு. ஹம்சரியை போட்டதுக்காக பிளாக் செப்டம்பர் அமைப்பு நடத்துற பதிலடி தாக்குதல் தான் இது. இந்த விஷயத்த ஹபிபி நம்ம ஹீரோவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ எங்க இருக்கிறே அப்படின்னு கேட்டா நியூயார்க்ல ஒரு செய்தி சேகரிக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறான். பார்த்தா இவன் இஸ்ரேல்ல இருக்கான். அவனோட மனைவிக்கு குழந்தை பிறந்துட்டு மனைவிட்ட நம்ம எல்லாருக்கும் நான் நியூயார்க் புரூக்ளின்ல ஒரு வீடு பார்த்து வச்சிருக்கேன், நான் பண்ணிட்டு இருக்க இந்த வேலை முடியவும் நம்ம அங்க ஷிஃப்ட் ஆயிடலாம்னு சொல்றான். அப்படி என்ன வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க, எப்ப முடியும்னு கேட்க அதை உன்ட்ட சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் குடும்பத்தோட செலவழிச்சு அடுத்த நாளே யூரோப்புக்கு கிளம்பி வந்துடுறான். இவங்களோட மூணாவது குறியோட பேரு ஹுசேனு. ரெண்டு பேரும் அடிச்சு அடியா தெரியல, இவன் ரெண்டு அடியாட்களோட சுத்திட்டு இருக்கான். இந்த ஹுசேனு அந்த ஊர்ல உள்ள ஒரு ஹோட்டல்ல தான் தங்கியிருக்கான் போல இருக்க. அவன் ரூம் பக்கத்துல இன்னொரு ரூம் வாடகைக்கு எடுத்து நம்ம கண்காணிப்போம் அப்படிங்காங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு பெட்டுக்கு கீழே வைக்கிறதுக்கான வெடிகுண்டை தயார் பண்றாங்க. ஹுசேன் ரூம்ல இல்லாத நேரமா பார்த்து இவங்க பூட்டை உடைச்சு உள்ள வந்து அந்த பெட்டுக்கு கீழே இவங்க ரெடி பண்ணி வச்சிருக்கிற வெடிகுண்டை வச்சுட்டு வந்துடுறாங்க. அவன் ரூமுக்கு அடுத்த ரூமை நம்ம ஹீரோ வாடகைக்கு எடுத்திருக்கான். ரெண்டு ரூமுக்கு வெளியே பால்கனி இருக்கு. பால்கனில இருந்து எட்டி பார்த்தா அவன் ரூம் நல்லா தெரியுது. ஹுசேன் பெட்ல படுத்த உடனே நம்ம ஹீரோ அவன் ரூம்ல உள்ள லைட் ஆஃப் பண்ணி சிக்னல் கொடுப்பான். நம்ம ஹீரோ ரூம்ல லைட் ஆஃப் ஆனா ஜானு ரிமோட் கண்ட்ரோல்ல ஆன் பண்ணி வெடிக்க வச்சிருவான். இதுதான் பிளான். ஆனா ஹபிபியோ ஒருவேளை பாம்பு ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருந்து உன்னையும் அஃபெக்ட் பண்ணிட்டா என்ன பண்ண அப்படின்னு கேட்க நம்ம ஜானு அந்த மாதிரி நடக்காது, இது சின்ன வெடிபொருள் தான் அப்படிங்க. ரைட்டு எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு அன்னைக்கு நைட்டு நம்ம ஆளுங்க ரோட்ல அங்கங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ ஹுசேனுக்கு அடுத்த ரூம்ல வாடகைக்கு எடுத்து பால்கனில நின்னு பாத்துக்கிட்டு இருக்கான். அப்போ ஹுசேனோட கார் அங்க வந்து நிக்கி. ஹுசேன் பில்டிங் குள்ள வரவும் நம்ம ஹீரோ பால்கனில நின்னுகிட்டு இருக்கான். அப்போ இவனுக்கு அடுத்த ரூம் ஹுசேனு, அதுக்கு அடுத்த ரூம்ல இருந்த புதுமண தம்பதிகள் பால்கனில வந்து சில சேட்டைகளை பண்றாங்க. அதை நம்ம ஹீரோ பாத்துக்கிட்டு இருக்க சடன்னு ஹுசேன் பால்கனிக்கு வந்துடுறான். தம்பி யார் நீங்க, நேத்து இந்த ரூம்ல நீங்க இல்லையே அப்படி இப்படின்னு விசாரிக்க ஆரம்பிக்க நம்ம ஹீரோவும் எதை எதையோ சொல்லி சமாளிச்சிடறான். பிறகு சரி சார் எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ உள்ள வந்துட ஹுசேனும் தூங்க போறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மெல்ல பால்கனில இருந்து அவன் ரூம்ல எட்டி பார்த்தா ட்ரெஸ் ஈஸா மாத்திட்டு ஹுசேனு பெட்ல படுத்துறான். உடனே ஹீரோ உள்ள வந்து அவன் ரூம் லைட்டை ஆஃப் பண்ணவும் ஜான் ரிமோட்ல பட்டன் அமுக்குறான். டம்முன்னு அந்த ஃப்ளோரே வெடிச்சு சதறுது. வெடிச்ச வெடிப்புல நம்ம ஹீரோவோட ரூம் செவரும் உடஞ்சு வந்து அவன் மண்டையில இடிச்சு அடிபட்டு கீழே விழுந்துடுறான். எந்திரிச்சு பார்த்தா ஏதோ போர்க்களம் மாதிரி தெரியுது. அப்படியே ஹுசேன் ரூமுக்குள்ள பூந்து பார்த்தா கை தனியா கால் தனியா தொங்கிட்டு இருக்கு. அங்க இருந்து நேரா அடுத்த ரூம் போய் பார்த்தா அந்த புதுமண தம்பதிகள் புதுசா பிறந்த மாதிரி இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு இவனோட சட்டையை போத்தி விட்டு அவங்கள வெளியே கூட்டு போறான். வெடிச்ச வெடிப்பை பார்த்து அரண்டு போன ஹபிபி நம்ம ஹீரோக்கு என்னாச்சோ ஏதாச்சும் சொல்லிட்டு அலறி அடிச்சு உள்ள ஓடிறாரு. பிறகு நம்ம ஹீரோவை காப்பாத்தி அங்கிருந்து கூட்டு போயிட அன்னைக்கு நைட்டு எல்லாரும் நம்ம ஜானை போட்டு பொழக்காங்க. இல்ல சின்ன வெடிப்பொருள்னு சொல்லிட்டு இவ்வளவு பெரிய வெடிப்பை வச்சிட்டிய, நம்ம டீம் லீடருக்கு ஏதோ இந்த என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பொழக்க இவன் வச்ச வெடிமருந்தோட லேபிள் படி அது சின்ன பொருள் தான், யாரோ லேபிள மாத்தி சக்தி வாய்ந்த வெடிபொருளை கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல அது யாருன்னு பார்த்தா இவங்களுக்கு வெடிபொருள் சப்ளை பண்ணது லூயி. அடுத்த நாள் நம்ம ஹீரோ லூயியை மீட் பண்றதுக்காக ரோட்ல நின்னுகிட்டு இருக்க அப்ப அவன் வாரான். உன்னோட வெடிகுண்டு என்ன கொன்றுக்கும் அப்படின்னு சொல்ல உன்னோட வெடிகுண்டு பண்றவனுக்கு தான் பண்ண தெரியலன்னு சொல்லிட்டு லூயி சொல்றான். அவன் எல்லாம் நல்ல எக்ஸ்பர்ட் தான், நீ தான் தப்பான மருந்து அனுப்பிவிட்ட அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கும் போதே இவன் லிஸ்ட்ல உள்ள இன்னொரு 3 பேர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சதா லூயி சொல்றான். அவங்க எங்க இருக்காங்கன்னா லெபனான்ல இருக்காங்களாம். அவன் சொல்ற அந்த 3 பேருமே முக்கியமான புள்ளிகள். இவங்களோட இன்ஃபர்மேஷன் நீ கொடுத்தா ஒவ்வொரு ஆளுக்கும் நான் 6 கோடி கொடுக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்ல லூயி இவனை எச்சரிக்கான். நீ திடீர்னு அதிக காசு கொடுக்கறது எதுக்குன்னு எனக்கு தெரியல, ஆனா ஒருவேளை என்கிட்ட இருந்து இந்த இன்ஃபர்மேஷனை வாங்கி CIA Mossad இந்த மாதிரி ஏதாவது கவர்மெண்ட் ஏஜென்சிக்கு நீ கொடுக்குறேன்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற ஆயிருங்க. அடுத்த நாள் நம்ம டீம் மொத்தமே அந்த கேஸ் ஆபீசர் எஃப்ரேமை மீட் பண்றாங்க. எங்களை நீங்க லெபனானுக்கு போக அனுமதிக்கணும், இவங்க ரொம்ப முக்கியமான ஆளுங்க, இவங்களை தூக்கினா நமக்கு பெரிய வெற்றிங்க. ஆனா லெபனான் அரபு நாடுகளை சேர்ந்தது, அதனால இவங்களை போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எஃப்ரேம் தடுக்காரு. அது மட்டும் இல்லாம அவன் நம்ம ஹீரோட்ட உனக்கு இந்த தகவல் எல்லாம் யார் கொடுக்கா, அவனோட நம்பரும் பேரும் என்கிட்ட கொடு அப்படிங்க. ஆனா நம்ம ஹீரோ கொடுக்க மாட்டேங்கிறான். நீங்க எங்களை லெபனானுக்கு கூட்டு போங்க, யூசஃபையும் அந்த மிச்சம் 2 பேரையும் போட்டு தள்ளிட்டு என்னுடைய சோர்ஸ் மூலமா மத்த ஆளுகளையும் கண்டுபிடிச்சு நாங்க போடுறோம். அன்னைக்கு நைட்டே பிளைட் பிடிச்சி லெபனான் வந்துடுறாங்க. நம்ம ஹீரோ ஜானு கிரேகு இந்த 3 பேரோட இஸ்ரேல் ஆர்மிக்காரங்க ஏகப்பட்டவரும் மொசாத் ஏஜென்சி ஏகப்பட்டவரும் சேர்ந்துக்கிறாங்க. அந்த 3 பேர் இருக்கிற இடத்துக்குள்ள பூந்துடுறாங்க. சட்டு சட்டுன்னு எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு ஒரு நிமிஷத்துல வேலையை முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனா அதுக்குள்ளேயும் துப்பாக்கி சத்தம் கேட்டு தீவிரவாத அமைப்போட ஃபெடாயின் அப்படிங்கிற ஒரு குரூப் அங்க வந்துடுறாங்க. அங்க ஒரு பெரிய துப்பாக்கி சூடே நடக்கு. அதோட இறுதியில எதிரிகளை போட்டு தள்ளிட்டு நம்ம ஆளுங்க எல்லாரும் எஸ் ஆயிடுறாங்க. அது நடந்து 2 நாள் கழிச்சு லூயி நம்ம ஹீரோ மீட் பண்ண வரான். ஹீரோ அவனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க நேரா காரை நிப்பாட்டினவன் எங்க அப்பா உன்னை பாக்கணுங்காரு அப்படிங்க. நீ எக்ஸ்ட்ரா காசு கொடுக்கும் போதே நான் யோசிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, சீக்கிரம் வாங்க. ஆனா நம்ம ஹீரோவோ போறதுக்கு பயப்படுறான். அதுவும் அவங்க எங்க கூட்டு போறாங்கன்னு தெரியாதுக்கு நம்ம ஹீரோ கண்ணை வேற கட்டி கூட்டு போவாங்களாம். அந்த கார் ஏதோ ஊருக்கு வெளியே தூரமா இருக்கிற ஒரு வீட்டுல வந்து நிக்கி வீட்டுக்குள்ள போய் பார்த்தா ஒரு பெரிய குடும்பமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அங்க ஒரு வயசான ஆளு சமையல் பண்றதுக்காக காய்கறி நறுக்கிட்டு இருக்காரு. அவர் தான் லூயியோட அப்பா, இந்த மொத்த குரூப்பையும் நடத்துறவர். நம்ம ஹீரோவை பார்த்த உடனே அவனை கூப்பிட்டு வெளியே கார்டன்ல தனியா பேச கூட்டு போறாரு. அவர் பேசுற ஒவ்வொரு சென்டென்ஸுமே நமக்கு வயித்துல புளிய கரைக்கிற மாதிரி இருக்கு. மனுஷன் நார்மலா பேசுற மாதிரியே சைலண்டா மிரட்டுறாரு. ஹீரோவை அனுப்பி விடுறப்போ லெபனான்ல நடந்த விஷயத்துக்காக ஹீரோ மன்னிப்பு கேட்க அதை மன்னிச்சிட்டேன், ஆனா இன்னொரு வாட்டி அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நீ நல்லா காசு கொடுக்குற, அதனால நாங்க உனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கோம், ஆனா திரும்ப கவர்மெண்ட் இன்வால்வ் ஆச்சுன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை அனுப்பி விட்டுறாரு. லூயி திரும்ப ஹீரோவை எங்க இருந்து பிக்கப் பண்ணணும் அங்க கொண்டு வந்து டிராப் பண்ண ஹீரோ இறங்கி போறப்போ இவனுக்காக இன்னொரு பேர் வச்சிருக்கிறதா நம்ம லூயி சொல்றான். நம்ம ஹீரோ அலி சலாமே இருக்கிற இடம் வேணும் அப்படிங்க, ஆனா அதை கொடுக்க முடியாது, ரொம்ப டஃப்னு சொல்லிட்டு லூயி மறுத்துறான். அலி சலாமே எங்க இருக்காங்கிறது லூயிக்கு தெரியும், ஆனா அவனை தொடக்கூட முடியாதுங்கிறனால சொல்ல மாட்டான். ஹீரோ கடுப்பாய் வெளியே போறப்போ ஜைத் முச்சாஷி அப்படிங்கிற ஒரு பேர் சொல்லவுமே அதை கேட்ட உடனே நம்ம ஹீரோ இன்ட்ரெஸ்ட் ஆகி அவன் பக்கத்துல இருந்து உட்காந்து இன்னும் டீடைல்ஸ் கேட்க 6 கோடி ரூபாய்க்கு 3 பேரோட இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதா லூயி சொல்றான். இந்த முச்சாசிங்கிறவன் ஏத்தன்ஸ் நகரத்துல இன்னும் 2 வாரத்துல இருப்பானா. ஆனா ஏத்தன்ஸ் நகரத்துல இவங்க வேலை பார்க்கறதுக்கு ஒரு நல்ல இடம் வேணும்னு கேட்க சேஃப் ஹவுஸ அவன் ப்ரொவைட் பண்றதா சொல்லிடுறான். அடுத்த வாரமே நம்ம டீம் ஏத்தன்ஸ் நகரத்துக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்க லூயி ரெடி பண்ண சேஃப் ஹவுஸ்க்கு போறாங்க. பாலடைஞ்ச பில்டிங் மாதிரி இருக்கு. அங்க உட்காந்து நம்ம ஜானு அடுத்த டார்கெட்டுக்கான வெடிகுண்டை ரெடி பண்றான். இவன் இதுவரை பண்ணதுலே பயங்கரமான வெடிகுண்டு இதுதான். இது வெடிச்சா சின்ன சின்ன துகள்கள் சூரியனோட வெப்பத்துல வந்து அந்த மொத்த இடத்தையும் எரிச்சு தள்ளிடும். முச்சாசி தங்கி இருக்கிற ஹோட்டல்ல ஒரு போர்ட்டர் ஒருத்தர் இருக்காரு. முச்சாசி வெளியே போறப்போ நம்ம டீம் அவர் காசு வாங்கிட்டு உள்ள விட்டுருவாரு. இதுதான் பிளான். அடுத்த நாள் முச்சாசி வெளியே போயிட்டான் அப்படிங்கிற தகவல் கிடைக்கவும் நம்ம டீம் அவன் தங்கி இருக்கிற ஹோட்டல் ரூமுக்கு போய் அந்த போர்ட்டல் தாத்தாக்கு காசு கொடுத்து முச்சாசி ரூமுக்குள்ள பூந்துடுறாங்க. அந்த ரூமுக்குள்ள அந்த டிவிக்குள்ள இவங்க வெடிகுண்டை செட் பண்ணிட்டு வெளியே வந்து கார்ல வெயிட் பண்றாங்க. நைட் ஆகும் முச்சாசியோட கார் வருது. அதுக்குள்ள இருந்து முச்சாசி கிளம்பி மேல அவர் ரூமுக்கு போயிடுறான். ஆனா அந்த ரஷ்யன் பாடி கார்ட்ஸ் வெளியவே நின்னுகிட்டு இருக்காங்க. சரி எவ்வளவு நாள் நிக்காங்கன்னு பாப்போம் அப்படின்னு இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கப்போ கரெக்டா அந்த ஹோட்டலோட போர்ட்டர் தாத்தா வெளியே வந்து சீரட்டை பத்த வைக்காரு. இதுதான் அவங்க சொல்லி வச்ச சிக்னல். உடனே நம்ம ஜான்ட்ட சொல்லி ரிமோட் கண்ட்ரோல் மூலமா அதை வெடிக்க வைக்க சொல்றான். இவன் சுவிட்ச ஆன் பண்றான். ஆனா பாம்பு வெடிக்க மாட்டேங்குது. இவங்களும் திருகி திருகி பாக்காங்க, வெடிக்கல அப்படிங்கவும் பின் சீட்ல அந்த சொட்டத்துல சோமேசாரு ஒரு கிரனேடு குண்டை கையில எடுத்து வச்சுக்கிட்டு நேரா அந்த பில்டிங்கை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிடறாரு. இந்த ஆளியா இப்ப உள்ள போறான் அப்படின்னு பார்த்த போர்ட்டல் தாத்தா அரண்டு போய் பின்னாடியே ஃபாலோ பண்றாரு. இப்ப மேல போன சோமேசாரு முச்சாசி ரூம் கதவை உடைச்சு அவர் கையில வச்சிருந்த வெடிகுண்டை தூக்கி வீச அவங்க ரூம்ல வச்சிருந்த வெடிகுண்டு வெடிச்சு முச்சாசி பச்சாசி ஆயிடுறான். மண்டை கிண்டெல்லாம் காயத்தோட நம்ம சோமேசாரி வெளியே நடந்து வந்துகிட்டு இருக்க இதை பார்த்த போர்ட்டல் தாத்தா நேரா போய் வெளியே இருந்த ரஷ்யன் காரங்கிட்ட இந்த ஆளு தான் கொன்னான்னு சொல்லிட்டு கத்த ரஷ்யக்காரங்க துப்பாக்கி எடுத்து சோமேச கொல்ல பார்க்கான். உடனே நம்ம ஆளுங்க வெளியே இறங்கி ரஷ்யக்காரங்களை சுட்டு கொண்டாங்க. இறுதியா அங்க இருந்த எல்லாரையும் சுட்டு தள்ளிட்டு நம்ம ஆளுங்க கார் எடுத்துட்டு பறந்துடுறாங்க. கார்ல போறப்ப எல்லாரும் ஜான் மேல செம கடுப்பாயிடுறான். உன் பாம்பு வெடிக்காதனால தான் உள்ள இறங்க வேண்டியதாயிட்டு இப்ப அனாமத்தா ரஷ்யன் காரங்களையும் கொண்டோம், இது பெரிய பிரச்சனையாக போகுதுன்னு சொல்லிட்டு இவனை பிடிச்சி ஏச அப்பதான் ஜான் ஒத்துக்கிறான். இவன் உண்மையிலே வெடிகுண்டுகளை பண்றதுல எக்ஸ்பர்ட் கிடையாது, அதை டிஃப்யூஸ் பண்றதுல தான் எக்ஸ்பர்ட். இஸ்ரேல் அரசாங்கம் இவன்ட்ட இந்த மாதிரி ஒரு மிஷன் இருக்கு, அதுல உன்னால வெடிகுண்டுகள் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்க அதுக்காக கத்துக்கட்டி இங்க வந்திருக்கான். அட பாவிகளா இளவை இழுத்து விட்டாங்களேன்னு அவங்களுக்கே அப்பதான் புரியுது. இறுதியா லூயி நம்ம ஹீரோட்ட இவங்க தேடிக்கிட்டு இருக்கிற அந்த அலி சலாமே அப்படிங்கிறவன் எங்க இருக்காங்கிற இன்ஃபர்மேஷனை கொடுக்கான். லண்டனுக்கு அடிக்கடி அவன் போறதாவும் அங்க அமெரிக்காவுடைய CIA ஏஜென்ட்ஸை மீட் பண்றதாவும் சொல்றான். ஏன்னா அலி சலாமே CIAவோட கான்டாக்ட். சலாமேயோட பிளாக் செப்டம்பர் அமைப்பு அமெரிக்க அரசியல்வாதிகள் தலைவர்கள் யாரையும் தொடாது அப்படின்னு கேரண்டி பண்றதால அதுக்கு பதிலா CIA அவனுக்கு ஏகப்பட்ட பணம் கொடுக்காங்க. சலாமே எங்க இருக்கான், எந்த நேரத்துல எங்க இருப்பாங்கிற இன்ஃபர்மேஷனை வழக்கமான பிரைஸுக்கு கொடுக்கறதா லூயி சொல்லவும் காசை கொடுத்து இன்ஃபர்மேஷனை வாங்கிட்டு இவங்க லண்டன் கிளம்பிடுறாங்க. அங்க போய் லூயி சொன்ன மாதிரி சொன்ன இடத்துல சலாமே தெரியலாம். அவனை ஒரு நாள் ஃபாலோ பண்ணி பார்க்காங்க. அவன் நைட் நைட் ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு வரான் அப்படின்னு தெரியவும் அன்னைக்கு நைட்டு அந்த ஹோட்டல்ல இருந்து அவன் திரும்ப வர்றப்ப போட்டு தெரியலான்னு சொல்லிட்டு ஆள் ஆளுகளுக்கு துப்பாக்கி எடுத்துக்கிட்டு தெருவில் அங்கங்க ஒளிஞ்சு நின்னுகிட்டு இருக்காங்க. கரெக்டா சலாமே இவங்க டார்கெட் பண்ண இடத்துக்கு வரவும் எல்லாம் ரவுண்டு கட்டி வராங்க. அப்ப திடீர்னு எவனோ ரெண்டு குடிகார பயலுக நம்ம ஹீரோவை பிடிச்சி என்ன கேப்டன் எப்படி இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு வம்பளுக்கு ஆரம்பிச்சிடறாங்க. யாரில் நீங்க நேரம் கெட்ட நேரத்துல சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவங்கள தள்ளி விட பார்க்கான். ஆனா அவனை விடாம நம்ம ஹீரோவை பிடிச்சி அடிச்சு பிரச்சனை பண்ணிட இன்னொருத்தன் ஓடி வந்து தடுக்கான். அந்த கேப்ல சலாமே வழக்கம் போல அவனோட கார் ஏறி போயிடுறான். இவங்க போட்ட ஸ்கெட்ச் ஃபெயில் ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் தெரியுது இவன்ட்ட வம்பளுத்த அந்த 3 குடியார பயல்களும் அமெரிக்க நாட்டை சேர்ந்த CIA ஆளுங்கன்னு. இவனுங்க சலாமைக்கு ஸ்கெட்ச் போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சு வேனுக்குன்னு அவனை காப்பாத்தி விட்டாங்க. கடுப்பாய் போன ஹீரோ 2 பெக்க போட்டாதான் மைண்ட் ஆறும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு டாஸ்மாக்ல உட்காந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த பக்கம் உட்கார்ந்து இருக்கிற ஒரு பொண்ணு நம்ம ஹீரோவை குறுகுறுன்னு பாக்கா. என்னடா இது சிவப்பு லைட் நம்ம பக்கம் அடிக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் பக்கத்துல போய் உட்கார காலையில சீக்கிரம் வேலைக்கு போகணும், கிளம்பி ரூமுக்கு போமான்னு டைரக்டா கட்டுதா. நம்ம ஹீரோக்கு கையெல்லாம் வேர்த்துருது. இருந்தாலும் தனக்கு மனைவின்னு ஒருத்தி இருக்கா, குடும்பம்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற நினைச்ச ஹீரோ உங்க ஆஃபருக்கு நன்றி, ஆனா எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு டாடா பை பை சொல்லிட்டு கிளம்பிடுறான். அப்படி கிளம்புறப்போ எய்தாப்புல ஹபிபி வர என்ன தலைவரே எங்க போயிட்டு வரீங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு ஹபிபி நம்ம ஹீரோவை லைட்டா ஒரு பெக்க போட கூப்பிடுறாரு. ஆனா இவனுக்கு ரொம்ப தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு தூங்க போறான். போறதுக்கு முன்னாடி ஒரு பட்ட ஜிலேபி ஒண்ணு இருக்கு, பார்த்து கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்கன்னு ஹபீபிக்கு சொல்லி அனுப்புறான். ரூமுக்கு போய் தூங்குறதுக்கு முன்னாடி தன்னோட மனைவிக்கு கால் பண்ணி அவன் குழந்தை வாய்ஸை கேட்கணும்னு சொல்லவும் அந்த பொண்ணு பேசவும் எமோஷன்ல அழுவ ஆரம்பிச்சிடறான். இல்ல போய் சரக்கு அடிக்கலான்னு போறான். அங்க கடையெல்லாம் மூடி வச்சிட்டாங்க. சரி ரைட் ரூமுக்கே போகணும்னு திரும்ப வர்றப்போ இவன் எதிர் ரூம்ல தங்கியிருந்த ஹபிபி ரூம் வாசல்ல நைட் ஒரு பொண்ணை பார்த்தனே, அந்த பொண்ணு போட்டிருந்த பெர்ஃபியூம் ஸ்மெல் அடிக்கி பெருசுக்கு வந்த வாழ்வு பத்தியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே போக பார்க்கான். அப்பதான் கவனிக்கான் கதவு திறந்துருக்கு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் பேரை கூட்டு பார்க்கான். எந்த பதிலையும் காணும். கதவை திறந்து உள்ள போய் பார்த்தா பின்னந்தலையில துப்பாக்கியில சுட்டு பெட்ல பொணமா கிடக்காரு நம்ம ஹபிபி. ஹீரோவுக்கு மனசே உடஞ்சு போயிருது. அடுத்த நாளே லூயியும் அவரோட அப்பாவையும் மீட் பண்ணி இதை நீங்க பண்ண வேலையா அப்படின்னு கேட்டா அவங்க எந்த பதிலும் சொல்ல. ஆனா ஹபிபியை கொன்ன அந்த பொண்ணு யாரு, எங்க இருக்கா அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனையும் இவனுக்கு ஃப்ரீயாவே கொடுக்காங்க. இவங்களோட எதிரிகளை பத்தின இன்ஃபர்மேஷனை இவங்க மூலமா நம்ம ஹீரோ வாங்குறான். அப்படி அவங்கள பத்தின இன்ஃபர்மேஷனை சேகரிக்கிறப்போ அவங்களும் அலர்ட் ஆக தான் செய்வாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல் எடுத்து அதுல நம்ம ஹீரோ கார்ல இருந்து இறங்குற மாதிரி கேண்டிடா எடுத்த போட்டோவை காமிக்க நம்ம ஹீரோவை பத்தியும் வேற யாரோ இன்ஃபர்மேஷன் வாங்குறாங்கிறதையும் புரிஞ்சுக்கிறான். இவ்வளவு நாளா இவங்க தான் தேடி தேடி கொலை பண்ணிருந்தாங்க. இப்ப இவங்களை யாரோ தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹபிபியை கொன்னதுக்கு பழி வாங்குறதுக்காக நம்ம டீம்ல உள்ள 4 பேரும் அந்த பொண்ணு இருக்கிற ஊருக்கு கிளம்பி போறாங்க. அப்போ நம்ம ஜானோ திடீர்னு அவனுக்கு என்ன தோணுச்சோ தெரியல, நம்ம மிஷனை விட்டு விலகி வேற ஏதோ பண்ண போறோம், இன்னொருத்தவங்க உயிர் எடுக்கிறது நம்ம நம்பிக்கைக்கு எதிரானது அப்படி இப்படின்னு என்ன நம்ம பேசுற, இந்த அசைன்மெண்ட்டுக்கு நீ எங்க கூட வர வேண்டாம், கொஞ்ச நாள் தனியா எங்கேயாவது தங்கிரு, எங்களுக்கு நீ எப்ப தேவைப்படுறியோ அப்ப நாங்களே கூப்பிட்டு அனுப்புறோம்னு ஹீரோ ஜானை அனுப்பி விட்டுறான். நம்ம ஹீரோ கிரேகு சொட்டத்தல சோமேஸ்வரர் 3 பேர் மட்டும் அந்த பொண்ணு எங்க தங்கியிருக்கிறான்னு லூயி கொடுத்த அட்ரஸ்க்கு சைக்கிள்ல கிளம்பி போறாங்க. வீடு கீடு எதுவும் இல்லாம சின்ன ஒரு போட்டுல தான் அவ வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கா. உள்ள உட்காந்து ஜாலியா புக்கு படிச்சுக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோ உள்ள என்ட்ரி கொடுக்கவுமே அவனை பார்த்து ஷாக் ஆயிடுறா. பயந்த மாணிக்க நடிச்சு நைஸ் போல பக்கத்துல உள்ள டேபிள் டிராயருக்குள்ள வச்சிருக்கிற கன்னை எடுக்க கையை உள்ள விடுறா. அதுக்குள்ளேயும் நம்ம ஆளுக கொண்டு வந்திருந்த பைப்பு துப்பாக்கி வச்சு சட்டு சட்டுன்னு அடிச்சு அவளை அங்கேயே கொன்னு போட்டு போயிடுறாங்க. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் நம்ம டீம்ல சிரிப்புங்கிறதுக்கு இடமே இல்லாம போயிட்டு அந்த பொண்ணை கொன்னு கிட்டத்தட்ட 4 மாசம் கிட்ட ஆயிட்டு அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோ தூங்கிட்டு இருக்க சடான்னு கதவு திறக்கும் பதறி போய் துப்பாக்கி எடுக்கான். நம்ம கிரேக் தான் வரான். சோமேஸ்வர பாக்குறதுக்காக அவர் ரூமுக்கு போயிருக்கான். அவர் ஆளை காணும் போல இருக்க உடனே இவங்க 2 பேரும் அவர் தேடி போறாங்க. ஒரு ஆத்தோரமா இருக்கிற பெஞ்சில் தலைவர் உட்கார்ந்திருக்காரு. பக்கத்துல போய் பார்த்தா இடுப்புல கத்தி குத்தி வாங்கி செத்த மாணிக்கே உட்காந்துருக்காரு. இவங்க டீமோட ரெண்டாவது ஆளையும் தூக்கிட்டாங்க. அன்னைக்கு சாயங்காலம் நம்ம ஹீரோ திரும்ப அவன் ரூமுக்கு வரான். உள்ள யாரோ இருக்கிற மாதிரி சத்தம் கேட்க சடார்னு துப்பாக்கி எடுத்து எல்லா இடத்துலயும் தேடி பார்க்கான். ஆனா யாரும் இல்ல. இவன் மனசுல பதட்டம் கூடிக்கிட்டே போகுது. இதெல்லாம் இங்கே நடந்துகிட்டு இருக்க நம்ம ஜானு ஆள் இல்லாத இடத்துல தனியா வீடு எடுத்து அங்க தங்கியிருக்கான். அவன் எல்லாரையும் எப்படி போட்டு தள்ளினானோ அதே ஸ்டைல்ல அவன் வீட்டுல வெடிகுண்டு வச்சு அவனை கொன்றுதாங்க. அப்போ ஒரு நாள் லூயி இவன்ட்ட வந்து அலி ஹசன் சலாமே எங்க இருக்கான் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை கொடுக்கான். அவன் ஒரு தீவுல பயங்கர பாதுகாப்போட இருக்கிறதா சொல்றான். டீம்ல மிச்சம் இருக்கிற நம்ம ஹீரோவும் கிரேகு மட்டும் பிளான் பண்ணி அந்த தீவுக்குள்ள உடம்பு ஃபுல்லா கருப்பு கலர் ட்ரெஸ்ஸையும் கருப்பு சாம்பலையும் பூசிட்டு பூந்துடுறாங்க. கையில ஒரு ஸ்னைப்பர் துப்பாக்கியோட ரெண்டு பேரும் உள்ள ஒளிஞ்சு ஒளிஞ்சு போயிட்டு இருக்க பார்த்தா அது ஏகப்பட்ட கண்ணாடிகளை கொண்ட பில்டிங் போல இருக்க. அலி சலாமியோட பிரதிபலிப்பு 5-6 இடத்துல தெரியுது. எது ஒரிஜினல்னு நம்ம ஹீரோ கன்ஃபியூஸ் ஆகி நிக்க அப்ப அங்க ரோந்து பணிக்காக சுத்திட்டு இருந்த ஒரு பையன் இவங்களை பாத்துறான். அவன் கத்தி கதறவும் சட்டுன்னு இவங்க அந்த பயலை சுட்டு கொண்டுட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. சத்தம் கேட்டு சலாமியோட ஆட்கள் இவங்களை பின்னாடி துரத்த கையில அந்த டூல் சீல்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு நம்மளுக்கு தெரிச்சு ஓடிடுறாங்க. சலாமைக்கு போட்ட ஸ்கெட்ச் ஃபெயில் ஆயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல நம்ம ஆளு கிளம்பி இஸ்ரேலுக்கே வந்துடுறான். இவனை ரெண்டு மிலிட்டரி வீரர்கள் பிக்கப் பண்ணி வரவேற்க வந்திருக்காங்க. நேரா கொண்டு போய் மொசாத் ஆபீஸ்ல விட அந்த கேஸ் ஆபீசர் எஃப்ரேமே இவனை வரவேற்கிறான். மைக் ரெக்கார்டர்லாம் ஆன் பண்ணி இவன்ட்ட இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி அந்த சோர்ஸ் யாரு, நீ யார்ட்டெல்லாம் கான்டாக்ட் பண்ண அப்படின்னு கேட்டும் நம்ம ஹீரோ சொல்ல மறுத்துறான். எஃப்ரேம் இவனை தூக்கி ஜெயில போட்டுருவேன் அப்படின்னு மிரட்டியுமே நம்ம ஹீரோ நான் உங்களுக்கு வேலை பார்க்கலங்கிறது ஏற்கனவே கான்ட்ராக்ட்ல சைன் போட்டாச்சு, தேவையில்லாம என்ன டார்ச்சர் பண்ணாங்க, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். இவன் முன்னாடி சொன்ன மாதிரியே அவனோட மனைவியும் குழந்தையும் நியூயார்க்ல போய் அவன் பார்த்து வச்ச வீட்டுல செட்டில் ஆயிட்டாங்க. இவன் இஸ்ரேல்ல இருந்து நியூயார்க்கு கிளம்ப எஃப்ரேமே வந்து வழி அனுப்பி விடுறாப்ல. கொஞ்சம் மாசம் ரெஸ்ட் எடு, திரும்ப உன்னை ஃபீல்ட்ல போடுவோம் அப்படின்னு சொன்னா இல்ல இதுக்கு மேல நான் இங்க வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஆளு கிளம்பி நியூயார்க்குக்கே போயிடுறான். அங்க போய் தன்னோட மனைவியும் குழந்தையும் இத்தனை வருஷம் கழிச்சு பார்க்க எப்படியும் இறுதியா அவன் குடும்பத்தோட வாழ வாய்ப்பு கிடைச்சுன்னு அவன் வாழ ஆரம்பிக்கான். ஆனா அவன் மனசுல இருக்கிற பயம் இன்னும் போகல. அவன் குழந்தைய தூக்கிட்டு ரோட்ல நடந்து வர்றப்ப கூட ஒரு கருப்பு கார் அங்க நிக்கிறத பார்த்து நம்மள போடுறதுக்கு தான் உட்காந்துருக்காங்களோ அப்படின்னு பதறி போய் அந்த கார் பக்கத்துல வர வர ஒரு போஸ்ட் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறான். ஆனா அது சாதாரண ரோட்ல போற கார் தான். இப்படியே பல மாசங்கள் உருண்டோட ஒரு நாள் எஃப்ரேம் நியூயார்க்குக்கு வந்து நம்ம ஹீரோவோட மீட் பண்றாரு. அமெரிக்கா மண்ணில் வாழ்றதை விட திரும்ப நம்ம தாய்நாட்டுக்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஆனா நம்ம ஹீரோ மறுத்துறான். அதை கண்ட எஃப்ரேமும் தாய்நாட்டை நீ திறந்துட்டனா நீ இனிமே எனக்கு நண்பனும் கிடையாது சொந்தமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு டாடா பை பை சொல்லிட்டு போயிடுறாரு. இறுதியா அவங்க டார்கெட் பண்ண 11 பேர்ல 9 பேரை கொன்னுட்டாங்க. அதுல முக்கியமான இந்த அலிஹாசன் சலாமாவை 1979 வருஷத்துல போட்டாங்க. இது வரலாறு. ஆனா இந்த சண்டை இன்னும் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி லெபனான்ல ஏகப்பட்ட பேஜர்களும் மொபைல் போன்களும் வெடிச்சது. அது எல்லாமே இதே சண்டையோட கண்டினியூஷன் தான். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் நடக்கிற சண்டை இன்னும் 100 வருஷம் ஆனாலும் ஓயுமான்னு தெரியல. ஆனா ஓயுங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை முடிப்போம். இது மட்டும் இல்லாம இந்தியாவிலும் இதே மாதிரி ஏகப்பட்ட சீக்ரெட் மிஷன்ஸ் நடந்திருக்கு. அதை மையப்படுத்தி எடுத்த படத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.